அன்பார்ந்த என் இனிய நண்பர்கள் அனைவருக்கும் தங்கவேலு பொன்மணியின் வணக்கம். இன்று நீங்கள் கேட்கவிருப்பது ஜெயகாந்தன் அவர்களின் நாவல் சில நேரங்களில் சில மனிதர்கள், அத்தியாயம் இருபத்தி ஒன்பது. அன்னைக்கு ராத்திரி ஒரு மணி வரைக்கும் இருந்துட்டு அப்புறமா அந்த நேரத்திலே புறப்பட்டு ஆத்துக்கு போயிட்டார். நான் எவ்வளவோ சொன்னேன், இருங்கோ காலையிலே போகலாம், அதனாலே ஒன்னும் தோஷம் இல்லைன்னு. கேட்டா தானே புறப்பட்டுட்டார். அந்த பாட்டில், கிளாஸ், லிக்கர் கேஸ் எல்லாத்தையும் அப்படியே சோஃபாவிலே போட்டுட்டு புறப்பட்டுட்டார். அதுக்கப்புறம் நான் என்ன செய்யறது? பார்த்து போங்கோ ஜாக்கிரதைன்னு வழி அனுப்பி வச்சுட்டு உள்ளே வந்து எல்லாத்தையும் எடுத்து ஒழுங்குபடுத்தி வச்சேன். இலைகள், காகிதம், மென்னு துப்பினது எல்லாத்தையும் வாரி வெளியில எரிஞ்சேன். எனக்கு ராத்திரி எல்லாம் தூக்கம் வரலே. இவர் என்ன இவ்வளவு குழந்தையா, அசட்டு குழந்தையா, இவரே சொல்லுவாரே அந்த மாதிரி ஸ்பாயில்டு சைல்டா இருக்காரே. சி, எவ்வளவு அவமானம், எவ்வளவு கேவலப்பட்டு இருக்கார். இவருக்கு தற்கொலையே பண்ணிக்கலாம்னு தோணித்தாம். அப்படி தோணினது எவ்வளவு நியாயம்னு எனக்கு மனசுக்கு புரிஞ்சது. ஆனாலும் அதை வெளியிலே காட்டிண்டுடாமல் இவரை சமாதானப்படுத்தி எந்த சமயத்திலேயும் அப்படியெல்லாம் செஞ்சுடப்படாதுன்னு புத்தி சொன்னேன். இவர் அழறத பாக்குறச்சே பாவமா இருக்கு. பயத்தை என்னமோ செய்யறது, என்ன தலையெழுத்து. பணம் போனா போறது, எவ்வளவு பணம் விரயமாறது. இதுக்காக போய் சீட்டை மாத்தி சூதாட்டத்திலே ஏமாத்துறதாவது? இவரே திரும்ப திரும்ப சொல்லிக்கிறார். எனக்கு ஏன் புத்தி அப்படி போச்சுன்னு சொல்லி சொல்லி வருத்தப்படுறார். குடியும் சேர்ந்து புத்திய கெடுத்திருக்கும்னு தோன்றது. இல்லைன்னா இவர் ஒன்னும் காசு பணம் விஷயத்துல அப்படியெல்லாம் அல்ப புத்தி படைச்சவர் இல்லை. என்னமோ செஞ்சுட்டார். பாத்ரூம்குள்ளே போய் பழைய பேக்ல இருந்து எடுத்து வச்சுண்ட கார்ட்ஸை கொண்டு வந்து வின் பண்ணி காட்டி இருக்கார். கண்டுபிடிச்சிட்டாளாம். ஐயோ, எப்படி அவமானப்பட்டு இருப்பார். யாரும் ஒண்ணுமே பேசலையாம். அதிலேயும் ஒரு நல்லவன், நீ ரொம்ப குடிச்சுட்டே வீட்டுக்கு போன்னு பிடிச்சுண்டு வந்து கார்ல ஏத்துறதுக்காக இவரை இழுத்தானாம்.
இவர் அங்கேயே அழுது இருக்கார். I'm sorry, I didn't mean it, pardon மீன்னு என்னென்னவோ சொல்லி புலம்பி இருக்கார். அதுல ஒருத்தன் கேட்டானா, எவ்வளவு நாளா இந்த மாதிரி ஃபூல் பிளே நடத்தி எங்களை ஏமாத்திண்டு இருக்கேன்னு. இப்பத்தான் இதுதான் முதல் தடவைன்னு எப்படி அவளை நம்ப வைக்க முடியும்? ஃப்ரெண்ட்ஸ், பிலீவ் மீன்னு கத்தி இருக்கார் இவர். நான் ரொம்பவும் கௌரவமான குடும்பத்திலே பிறந்தவன். ஏதோ மயக்கத்திலே by the influence of some devil இந்த மாதிரி செஞ்சிட்டேன்னு மன்னிப்பு கேட்டு இருக்கார். இவர் தான் கௌரவமான குடும்பத்தைச் சேர்ந்தவன்னு சொன்னப்ப ஒருத்தன் ஓன்னு சிரிச்சானாம். இந்த தப்புக்காக நான் எவ்வளவு வேண்டுமானாலும் அபராதம் கட்ட தயாரா இருக்கேன்னு சொன்னாராம். கிளப்பிலே இருக்கிற பியூன்கள் எல்லாம் வந்து வேடிக்கை பார்த்தாளாம். இனிமே கிளப் பக்கம் நீ வரப்படாது, உன்னோட மெம்பர்ஷிப் கேன்சல் ஆயிடும், இனிமே இந்த ஆள் வந்தா உள்ளே விடப்படாதுன்னு உத்தரவு போட்டுண்டு இருந்தது இவர் கார்ல ஏறினப்புறம் காதிலே விழுந்ததாம். அன்னைக்கு ராத்திரியே தற்கொலை பண்ணிண்டு செத்துடணும்னு முடிவு பண்ணிட்டாராம் இவர். ஒரு பாட்டில் ஸ்லீப்பிங் பில்ஸை வச்சுண்டு ஒரு பாட்டில் விஸ்கியோட ரெண்டு பில்ஸ் ஒரு கிளாஸ்ன்னு குடிச்சுண்டே தூக்கமா போதையான்னு தெரியாமல் செத்துடணும்னு பிளானாம். ஆனா கடைசியிலே தைரியம் வரலையாம். உயிரோட வாழ்றது ரொம்ப அவமானமா இருக்காம். வெளியே தலை காட்டினா எல்லாரும் தன்னை பார்த்து சிரிக்கிற மாதிரி சத்தம் கேட்கிறதாம். ஒரு மணி வரைக்கும் திரும்ப திரும்ப இதையே தான் சொல்லிண்டு இருந்தார். எல்லாமே ஒரு நல்லதுக்குத்தான். இனிமே நீங்க அந்த கிளப் பக்கமே போக வேண்டாம், ஒன்னும் நஷ்டம் இல்லை. நீங்க ஏதோ மயக்கத்திலேதான் அப்படி செஞ்சுட்டேன்னு கொஞ்ச நாள் போனா அவளும் புரிஞ்சுக்குவா. இதுக்காக மனசை குத்தி குத்தி வருத்தப்படுத்திக்க வேண்டாம். உங்களை அவளுக்கு தெரியாதா? ஆனாலும் அந்த மாதிரி ஒரு காரியத்துக்கு எந்த மாதிரி ட்ரீட்மெண்ட் உண்டோ அதன்படி செஞ்சிருக்கா. அதுவும் நியாயம்தானே. ஒரு விதத்திலே நீங்க கிளப்புக்கு வரப்படாதுன்னு அவ தீர்மானம் பண்ணினதே உங்களுக்கு செஞ்சிருக்கிற உதவின்னு நினைச்சுக்கோங்க. இல்லைன்னாக்கா அங்கே போய் அவளோட தர்ம சங்கடமா நீங்க நிக்க வேண்டி வந்திருக்கும். எவனாவது ஏதாவது குத்தலா சொல்லுவான். எல்லாமே நல்லதுக்குத்தான்னு நினைச்சுக்குங்கோன்னு நான் சமாதானம் சொன்னேன்.
நான் ஆறுதலா ரெண்டு வார்த்தை சொன்னால் போரும், அப்படியே சமாதானம் ஆயிடுறார். என் மேலே இவர் எவ்வளவு மதிப்பு வச்சிருக்கார். இப்ப ஒரு வாரமா தினந்தோறும் சாயங்காலத்திலே இங்கேதான் வந்துடுறார். ஒன்பது பத்து மணி வரைக்கும் இருந்துட்டு போயிடுறார். வேற கான்டாக்ட்ஸ் எதுவுமே இருக்கிறதா தோணலே. ஒரு இன்ட்ரெஸ்டும் இவருக்கு வாழ்க்கையில இல்லைன்னு தோன்றது. குடிக்கிறது ஒண்ணுதான் இப்போ இவருக்கு வாழ்க்கையிலே துணை போல இருக்கு. பேச்சு துணைக்கு நான். அன்னிலிருந்து இன்னும் இவர் ஷேவ் பண்ணிக்கலே. என்ன வைராக்கியமோ விரக்தியோ. நானும் ரெண்டு மூணு தடவை சொல்லி பார்த்தேன். ஒவ்வொரு சமயம் ஒவ்வொரு மாதிரி பதில் சொல்றார். ஏன், இதுவும் நல்லா தானே இருக்குது. எயிட்டீன்த் செஞ்சுரியில யூரோப் பூராவும் தாடிதான் ஃபேஷன். அந்த ஃபேஷன் இப்ப மறுபடியும் ஆல் ஓவர் the world திரும்பி வருது. இது சாமியார் தாடி இல்லை. இன்னும் பத்து நாள் ஆனப்புறம் நீட்டா ட்ரிம் பண்ணிக்கினா ஜம்முன்னு இருக்கும்னு ஒரு பிரசங்கம் பண்றார். காலையிலே வாக்கிங் போயிட்டு வர்றச்சே இன்னைக்கு கூட நான் சொன்னேன், வேண்டாம் இந்த தாடி யாரோ மாதிரி இருக்கு, எடுத்துடுங்கோன்னு. கண்ணை சிமிட்டிண்டு என்ன விஷமமா சொல்றார். இப்பெல்லாம் என் தாடியாலே யாருக்கும் இடைஞ்சல் கிடையாது, நோ கம்ப்ளைண்ட்ஸ். என்னத்துக்கு நான் தாடியை எடுக்கணும்? இவர் விளையாட்டா விஷமமா கண்ணை சிமிட்டின்றுதான் சொல்றார். ஆனா எனக்கு ஒரு பெரிய மாற்றம் இவர்கிட்ட ஏற்பட்டுடுத்துன்னு புரிகிறது. இப்பெல்லாம் இவர் பாட்டிலையும் தூக்கி காரிலே வச்சுண்டு ஓடுவாரே ராத்திரி பத்து மணிக்கு மேலே, அந்த கேர்ள் ஃப்ரெண்ட்ஸ் உறவுகள் எல்லாம் விட்டுடுத்து போறதே இல்லை. நான் தான் பாக்கிறேனே, தினம் இங்கே வரார். ஒழுங்கா பத்து மணிக்கோ பன்னெண்டு மணிக்கோ வீட்டுக்கு போயிடுறார். காலையிலே வாக்கிங், அப்புறம் ஆபீஸ், சாயங்காலம் இங்கேதான். இது பெரிய மாற்றமாச்சே. இந்த மாற்றம் சரி, அதுக்காக விரக்தி என்ன வேண்டி கிடக்கு? தாடியும் தலைமுடியும் என்னத்துக்கு வளர்த்துண்டு நிக்கணும்? இன்னும் இவர் சந்தோஷமான மனுஷரா முன்னே மாதிரி ஆகலே. இருக்கட்டும். தெருவிலே கார் வந்து நிக்கிறது. சாயங்காலம் என்னை கொண்டு வந்து விட்டுட்டு ஆத்துக்கு போய் வேற ட்ரெஸ் மாத்திண்டு வரார். கையிலே அந்த கேஸ். அதை வாங்கிண்டு போய் உள்ளே வைக்கிறேன். ஹால்லே வந்து உட்கார்ந்துண்டு ஒரு சிகரெட்டை பத்த வச்சுக்கிறார். கங்கா, நான் ஒரு விஷயத்தை கண்டுபிடிச்சிட்டேன்.
How to deal with இட்னு தான் புரியலேன்னு ரொம்ப சீரியஸா என்னமோ ஆரம்பிக்கிறார். தாடியை சொரிஞ்சுக்கிறார். என்ன விஷயம் சொல்லுங்கோன்னு நானும் உட்கார்ந்துக்கிறேன். என் கையிலே இருக்கிற புஸ்தகத்தை கேட்டு கையை நீட்டுறார். கொடுக்கறேன். இது பிரதர்ஸ் ஆஃப் கார்மசாவ். சும்மா ஒரு சீட்டுக்கட்டை கையில வச்சுண்டு ஃபிர்ன்னு பண்ணுவாளே அந்த மாதிரி புஸ்தகத்தோட தாளை ஷஃபில் பண்றார். நடுவிலே ஒரு பக்கத்தை புரட்டி எங்கேயோ கொஞ்சம் படிக்கிறார். என்னத்தையோ ரொம்ப ஆழ்ந்து ரசிக்கிறார் போல இருக்கு. வெல் செட் கங்கா, இங்கே வா, ஏன் இந்த பாராகிராஃபை படியேன்னு நடுவிலே ஒரு இடத்தை காட்டுறார். நான் படிக்கிறேன். A man will fall in love with some beauty, with a woman's body or even with a part of a woman's body. A sensualist can understand that and he will abandon his own children for her, sell his country, Russia too. If he is honest, he will steal. If he is human, he will murder. If he is faithful, he will deceive. ஒரு அழகியையோ ஒரு பெண்ணின் உடலையோ அல்லது அவளது ஏதோ ஒரு அங்கத்தையோ கண்டு ஒருவன் காதல் எனும் வலையில் விழுந்து விடலாம் என்பதை ஒரு மோகவசப்பட்டவன் புரிந்து கொள்ள முடியும். மேலும் அப்படி காதல் வயப்பட்டவன் தான் பெற்ற குழந்தைகளையும் கூட அவள் பொருட்டு நிர்கதியாக விடுவான். தன்னுடைய பிறந்த பொன்னாடான ரஷ்யாவை கூட விற்க துணியலாம். அந்த காதல் வயப்பட்டவன் யோகியனாக இருந்தால் அவள் பொருட்டு அவன் திருடுவான். அவன் மனித நேசம் பூண்டவனாயின் அவள் பொருட்டு அவன் கொலை செய்வான். அவன் ஒரு சத்தியவானாக இருந்தால் அவள் பொருட்டு அவன் ஒரு எத்தனாகவும் மாறுவான். என்னத்துக்காக இதை படிக்கச் சொன்னார்னு எனக்கு புரியலை. நான் படிக்கிறச்சே ஒவ்வொன்னுத்துக்கும் ரொம்ப சரிங்கிற மாதிரி தலையை ஆட்டிக்கிறார். இது ஆம்பளைக்கு மட்டும் இல்லை, பெண்களுக்கும் பொருந்தும்னு சொல்லிட்டு என்னை ஒரு நிமிஷம் உத்து பார்க்கறார். என்ன சொல்றேன்னு ஒன்னும் புரியாமல் கேட்கிறேன். Manju is in love with that boy. நான் கண்டுபிடிச்சிட்டேன். அது அவ அம்மாவை, உன்னை, என்ன எல்லாரையும் ஏமாத்திக்குன்னு தெரியுது. அதுதான் எனக்கு ரொம்ப வருத்தமா இருந்துச்சு. பத்மா இந்த மாதிரி முரட்டுத்தனமா இருக்கிறதுனாலே தானே இது திருட்டுத்தனமா இருக்குது. என்ன பண்ணலாம்னு யோசிச்சுக்கினே வந்தேன். மஞ்சு மேல கூட எவ்வளவு திருட்டுத்தனமா உன் கையிலே கூட பொய் சொல்லி ஏமாத்தி இருக்குதுன்னு நினைச்சு எனக்கு கோவமா இருந்துச்சு. இந்த புஸ்தகத்திலே சொல்லி இருக்கிற மாதிரி காதலுக்கு யோக்கியமா இருக்கணும்னாக்கா மத்தவங்களை எல்லாம் ஏமாத்தத்தான் வேணும் போல இருக்குது.
நான் அவனைத்தான் லவ் பண்றேன், நாங்க அப்படித்தான் மீட் பண்ணுவோம்னு பத்மா கிட்டே பிடிவாதமா மஞ்சு சொல்லி இருந்ததுன்னு வச்சுக்க, என்ன ஆயிருக்கும்? இதை பூட்ல தள்ளி பூட்டி வச்சிடுவா. சரி, அதுக்கோசரம் இப்படியே போனா வேர் is the end? தாடியை சொரியறார். அப்புறம் அவரே சொல்லிக்கிறார், முடிவை பத்தி நமக்கென்ன, இந்த காலத்து பிள்ளைங்களுக்கு ஒன்னும் சொல்லித்தர வேணாம், எல்லா காதலும் கல்யாணத்திலே முடியணும்னு ஒன்னும் சட்டம் இல்லைன்னு இங்கிலீஷ்லே சொல்றார். இவ அம்மாவை ஏமாத்தினது சரி, நம்மை எதுக்கோசரம் ஏமாத்துதுன்னு தான் யோசிக்கிறேன். அதுக்கு ஏமாத்துறதுன்னு பேரா? இந்த விஷயத்தை அம்மா கிட்டே மட்டும் சொல்லி அவ அனுமதியை வாங்கணும்னு முதல்ல அவ முயற்சி பண்ணி இருக்கா. அது ஃபெயிலா போன உடனே யாருக்கு அவசியமா தெரிஞ்சிருக்கணுமோ அவகிட்டயே மறைச்சு செய்யற இந்த காரியம் உங்களுக்கும் எனக்கும் தெரிய வேண்டியது அனாவசியம்னு அவள் நினைச்சு இருக்கலாம். ஆனா ஒண்ணு, சித்த நேரத்துக்கு முன்னே நீங்க இந்த புஸ்தகத்திலே படிக்க சொன்னேளே, அந்த மாதிரி காதல் இல்லை மஞ்சுவோட காதல். She will never abandon anything for the sake of anything. அவ அம்மாவையோ அல்லது படிப்பையோ இல்லை ஒரு கப் ஐஸ்கிரீமையோ கூட எதுக்காகவும் விட்டு கொடுத்துட மாட்டா மஞ்சு. அவ அம்மாவை உங்களை என்னையும் விட அவ மகா கெட்டிக்காரி. நான் இப்ப சொல்றேன், don't think it is love. இந்த விஷயத்திலே அவ யாரையும் ஏமாத்தலே. இந்த சாம்ஜி மாதிரி நாளைக்கு இன்னொரு ராம்ஜியோட ஸ்கூட்டரிலே போவாள். சாம்ஜியோட போறது லவ் இல்லைன்னு அவனுக்கே சொல்ற முறை அதுதான். இந்த காலத்திலே காலேஜில படிக்கிற பெண்களுக்கு இதெல்லாம் ஒரு அவசியம். எப்படி அவ லைஃப் பூராவும் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸா இருக்க முடியாதோ அதே மாதிரி இப்படியேவும் லைஃப் முழுக்கவும் இருந்துட முடியாதுன்னு அவளுக்கு தெரியும். இதெல்லாம் பார்ட் ஆஃப் காலேஜ் லைஃப். நாளைக்கு பத்மாவா பார்த்து ஒரு மாப்பிள்ளையை ஏற்பாடு பண்ணினா தலையை குனிஞ்சுண்டு வந்து உட்கார்ந்து தாலியும் கட்டிண்டுடுவா. இந்த சாம்ஜி ராம்ஜி எல்லாம் வந்து சந்தோஷமா அட்சதையும் போடுவா. ஒரே காரியத்தை ஒவ்வொரு ஜெனரேஷன் ஒவ்வொரு மாதிரி பாக்குறது. You don't bother. Manju ரொம்ப கெட்டிக்காரின்னு நான் சொல்றேன். நான் இவ்வளவு நேரம் விளக்கமா சொல்லியும் இவருக்கு திருப்தி ஏற்படலை. பத்மாவாலேதான் காரியம் ரொம்ப மோசமாயிடுச்சு. வெளிப்படையாவும் சாதாரணமாகவும் இருந்த ஒரு உறவிலே திருட்டுத்தனமும் கலந்துடுச்சுன்னா அது எவ்வளவு தொலைவுக்கு போய் நிக்கும்னு எப்படி சொல்ல முடியும்?
நான் பத்மாவோட இதை பத்தி பேசியாகணும்னு இவர் சொல்ற போது ஒரு பொறுப்புள்ள தகப்பனுடைய தவிப்பு எனக்கு புரிகிறது. இவர் போய் சொல்றதுனாலேயே பத்மா கிட்டே அந்த நியாயம் எடுபடாதுங்கிறதும் எனக்கு புரிகிறது. ஆல் this mothers R ஸ்டூபிட்ஸ்னு திடீர்னு சொல்றார். நான் எங்க அம்மாவை நினைச்சுக்கிறேன். மணி எட்டு ஆகிறது. இதோ சித்த நேரத்துக்கெல்லாம் இவர் குடிக்க ஆரம்பிக்க போறார். பத்து பத்தரை மணிக்கு புறப்பட்டு போயிடுவார். உங்களுக்கு சாப்பிட ஏதாவது வேணுமான்னு கேட்கிறேன். நீ என்ன சாப்பிடுறதுக்கு உனக்கு வச்சிருக்கேன்னு கேட்கிறார். ஐயோ, இன்னைக்கு என்ன நான் ஒண்ணுமே பண்ணலையே, எனக்கு மட்டும் நாலு அப்பளம் பொரிச்சு வச்சிருக்கேன்னு சொல்றேன். உடனே கையை தட்டிண்டு ரொம்ப குஷியா சொல்றார். விஸ்கிக்கு அப்பளம் ரொம்ப நல்லா இருக்கும், எங்கே ஒண்ணு கொண்டு வாங்கிறார். சூடாகவே பொரிச்சு கொண்டு வரேன்னு அடுக்களைக்கு போறேன். இவர் குடிக்க ஆரம்பிக்கிறார். இதை கேட்டதற்கு நன்றி. பிடித்து இருந்தால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்யவும். இன்றைய பொழுது இனிதாக அமைய நல்வாழ்த்துக்கள். நன்றி.